பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி நான்காவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. அவ்வேளையிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாயிருப்பான் என்று கேட்டார்கள். இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவிலே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் மிக பெரியவனாயிருப்பான். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்தை நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆமீன். என் ஆவியானவரே, சிறு பிள்ளைகளுக்கு கள்ளமோ சூதோ வாதோ கபடோ இராது தகப்பனே. வெகுளித்தனமாக அவங்க பார்க்கறதும் பேசுறதுமான குணம் உண்டு. அந்த சாயலை போல ஒவ்வொரு மனுஷரும் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரப்பா. தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம். ஆனால் உலகமோ பல கேடுபாடுகள் நிறைந்ததாய் இருக்கிறது. இதில் வாழுகிற நாங்களும் என் தகப்பனே இதற்குள்ள இசைந்து போய் இதுக்கேற்றபடி நாங்களும் எங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் இறங்குவீராக, தெய்வாதி தேவன் இறங்குவீராக. சிறு பிள்ளையைப் போல மாறினால் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தில் இடம்பெற முடியும் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த கிருபை எங்களுக்கு அருள் செய்யுங்கப்பா. ஒருவரை ஒருவர் உண்மையான மனதோடு அன்பு பாராட்ட கர்த்தர் கிருபை தருவீராக. தகப்பனே, இரக்கத்தின் சுபாவத்தை எங்களுக்கு அருள் செய்யுங்க. மற்றவர்களை உண்மையாய் நேசிக்கத்தக்கதான ஒரு அன்பின் ஆவி எங்களுக்குள்ள ஊற்றப்படட்டும். அடுத்தவர்களுடைய வேதனையை உணர்ந்து அவர்களுக்கு ஆண்டவரை ஆறுதல் அளிக்கவும் உதவி செய்யத்தக்கதான மனப்பான்மையை கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்வீராக. ஆமீனப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர், இந்த பூமியிலே நீர் எப்படி வாழ்ந்தீரோ உம்முடைய குணநலங்கள் உம்முடைய வழிகளிலே நாங்கள் பின்பற்றி நடக்கும் பொழுது நித்தியமான பரலோக வாழ்வை நாங்கள் சுதந்திரிக்க முடியும். கர்த்தர் எங்களுக்கு இறங்குவீராக. உம்முடைய கிருபை எங்களோடு இருப்பதாக. தகப்பனே, வேளையிலே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நிலைவரமாய் எங்களுக்குள்ளே தங்கி எங்களை போதித்து அனுதினமும் வழிநடத்தப்பட வேண்டுமாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை இவ்வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய மகளாய் உம்முடைய மகனாய் எங்களை மாற்றுவீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இதோ நீங்க சீக்கிரம் வர போறீங்கப்பா. உம்முடைய ரகசிய வருகைக்கு ஒரு கூட்ட ஜனத்தை நாங்கள் ஆயத்தப்படுத்த கர்த்தர் கிருபை தாங்க. அதற்கு எங்களை சுத்திகரிங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே.
ஆமீன். என் ஆண்டவரே, நன்மையானது எதுவோ அதுவே நாங்கள் செய்யத்தக்கதான கிருபை தாங்கப்பா. உமக்கு மகிமை செலுத்துகிறோம் என் ராஜா. தகப்பனே, அந்தகார கிரியைகள் பலவிதமான களைகளை இவ்வுலகத்திலே விதைத்து வைத்திருக்கிறான். அதன் வேர் எங்கள்கிட்ட வராதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க. அதன் கிரியைகள் எங்களுக்குள்ள செயல்படாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தேவரீர் எங்களுக்காக மரித்தீர், எங்களுக்காக நீர் உயிர்த்தெழுந்தீர் ஆண்டவரே. மீண்டும் எங்களை அழைத்து கொண்டு போக வரப்போகிறீர் ஐயா. ஆமீன். என் தகப்பனே, அந்த நாளை நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் என் ராஜா. நீர் சீக்கிரம் வரப்போகிறீர் என் தகப்பனே. உம்முடைய வருகை சமீபமாயிற்று. எல்லா அடையாளத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம் தகப்பனே. ஆமீன். என் ராஜா, நீர் வரும்பொழுது உம்முடைய பிரதான தூதனுடைய எக்கால சத்தம், உங்களுடைய ஆரவார சத்தம் எங்கள் செவிகளை கேட்கத்தக்கதாக எங்களுடைய ஆவி ஆத்தம சரீரம், எங்களுடைய அவயங்கள் சகலத்தையும் கர்த்தருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மாத்திரமே இதற்கான அதிகாரி. நீர் ஆண்டு கொள்ளுவீராக. உம்முடைய சித்தத்தின் படியே எங்களை நீர் ஆளுகை செய்வீராக. நாங்கள் உமக்குரியவர்கள் அப்பா. உம்முடைய திருநாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களின் ஆவியானவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா விதமான அந்தகார கிரியைகள் அப்பா, எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற மந்திர தந்திரங்கள், ஏவல் பிசாசின் கிரியைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டி முறியடித்து ஜெபிக்கிறோம் அப்பா. தேவ வல்லமை எங்கள் மீது இறங்கட்டும் என் தகப்பனே. உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும். எங்கள் வீடு வாசல் சகலத்தையும் ஆண்டவர், எங்கள் வாகனங்கள் அனைத்தையும் ஆண்டவரை நீர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய சமூகமே முன் செல்வதாக. ஆமீன். தகப்பனே, எங்கள் குடும்பத்தின் அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதித்தருளுங்கப்பா. குறைவை எல்லாம் நிறைவாக்குவீராக ராஜா. கடன் பிரச்சனையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரக்கம் பாராட்டுங்க. அவங்க அவங்களுடைய கையின் பிரயாசத்தை நீங்க தொடுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆமீன் தகப்பனே. உண்மையான வழியில ஈட்டுகிற பணத்தை தேவநீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. எல்லாருடைய கரைகளும் எல்லாம் சுத்திகரிக்கப்படட்டும். கரங்கள் எல்லாம் என் தகப்பனை தூய்மையாக்கப்படட்டும் என் ராஜா. உண்மையான வழியிலே நடந்து உழைக்கும் பொழுது நீர் அதை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தால் நிரப்புவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உமக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரேல் தேசத்தை ஆசீர்வதித்தருளும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. நம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உம்முடைய சித்தத்தின்படியே அந்த ஜனங்கள் தேசத்தின் அதிகாரிகளை தகப்பனை நீர் வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உமக்கு மகிமை உண்டாவதாக. நன்றி ஆண்டவரே. பாலஸ்தீனுக்காக, உக்ரைன் ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம், லெபனனுக்காக ஜெபிக்கிறோம், சிரியாக்காக, ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. யுத்தத்துல தயாராய் கொண்டிருக்கிற நாடுகள் எல்லாம் அதன் அதிபர்களை, இராணுவ வீரர்களை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் தகப்பனே. நீங்க வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. நல்ல ஆலோசனைகள், புத்திமதிகளை நீங்கள் சொல்லுவதை அவங்க கேட்கத்தக்கதான கிருபை நீங்க தாங்க. கடினமான இருதயத்தை உடைங்க இசப்பா.
அமர்ந்திருந்து நீரே மெய்யான தேவன் என்பதை அறிந்து உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட கிருபை தாங்க. நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய திருநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.